இப்படி ஒரு பணிவிடை செய்வீங்களா? யாராவது இப்படி ஒரு பணிவிடை செய்வீங்களா? நம்ம செய்யற ஒரு சின்ன விஷயம் கூட ரிஜிஸ்டர் ஆகணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆமா தானே? நம்ம செய்யற ஒரு சின்ன விஷயம் கூட பாஸ்டர் பார்வைக்கோ பாஸ்டர்மா பார்வைக்கோ அல்லது மூப்பர்கள் பார்வைக்கோ ரிஜிஸ்டர் ஆகணும். அவங்க பார்க்கும்போது அந்த ஊழியத்தை நம்ம செய்யறத அவங்க பார்க்கணும். நீ செய்யற வேலை தேவனுக்கு செய்யற, கர்த்தர் பார்க்கிறார்னு செய்யணும், மனுஷன் பார்க்கிறான்னு செய்யக்கூடாது. சில நேரத்தில் மனுஷனால் கனப்படுத்தப்படலாம், கனப்படுத்தப்படாமலும் போகலாம். ஆனால் உன்னை கனப்படுத்துகிறவர் ஒருத்தர் மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. நீ செய்கிற எல்லா காரியங்களையும் அவர் கவனித்துக் கொண்டே இருக்கிறாரு, பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர்கிட்ட ஞாபக புஸ்தகம் ஒண்ணு இருக்குதாமா, எல்லாத்தையும் எழுதுறாரு, டேட்டு போட்டு டைரி மாதிரி எழுதுறாரு. நீ ஒரு துரும்பு எடுத்து கர்த்தருக்கு போட்டாலும் அது தெரியும் அவருக்கு. துரும்பு எடுத்து போட்டாலும் தெரியும், பார்த்துக்கிட்டே இருப்பாரு, என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க. இன்னைக்கு பல நேரங்களில நான் என்னுடைய அனுபவத்துல இருந்து சொல்றேன், எனக்கு குறைவான அனுபவம் தான். இந்த குறைவான அனுபவத்துல சொல்றேன், எங்க சபையில நாங்க ஊழியம் பண்ற காலத்துல, அதாவது நாங்க விசுவாசியா போயிட்டு இருக்கும்போது, எங்க பாஸ்டர்லாம் ஒரு நாளும் என்னை கூப்பிட்டு எங்களை கூப்பிட்டு, நாங்க வாலிபர்கள் அத்தனை பேர் இருந்தோம். அப்ப எங்க சபையில வந்து நிறைய வாலிபர்கள், எங்க யாரையுமே கூப்பிட்டு எந்த வேலையுமே செய்ய சொன்னதே கிடையாது. இதை செய்ப்பா அதை செய்ப்பான்லாம் கிடையாது. நாங்களே ஆராதனை தொடங்குறதுக்கு முன்னாடி, எங்களுக்கெல்லாம் பாய் தான், இப்போ உங்களுக்கு கார்பெட் போட்டிருக்கிறாங்க, எங்களுக்கு தான் பாய் தான். நாங்களே வந்து பாய் விரிச்சிருவோம். பாயெல்லாம் விரிச்சுட்டு மேல புல்பீட்ல வந்து மைக் செட் பண்றவங்க ஒரு டீம் இருப்பாங்க, அவங்க அதெல்லாம் செட் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. நாங்க கீழே பாய் போடுறது இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்போம். ஒரு டீம் கீழே போய் சைக்கிள், அப்பெல்லாம் சைக்கிள் தான், சைக்கிளை வருஷப்படுத்துறது அதை செய்வாங்க. எங்க பாஸ்டர் அப்பெல்லாம் சிசிடிவி கேமரா கேமராலாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் ஆராதனைக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் உள் ரூம்ல முழங்கால் போட்டுக்கிட்டு இருப்பாரு. நேரா பைபிளை தூக்கிட்டு புல்பீட்டுக்கு தான் வருவார். அவர் பார்க்கிறாரு பார்க்கலங்கிறது எங்களுக்கு தெரியவே கிடையாது, தெரியாது. ஆனால் ஒன்று, எங்க அத்தனை பேரையும் கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருந்தார் மேல இருந்து. நாங்க இன்னைக்கு சொல்லுவோம், எங்க பாஸ்டர் கிட்ட இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ஊழியக்காரனாவது உருவாகி இருக்கிறான். நூறு ஊழியக்காரன் உருவாகி இருக்கிறான். எங்க பாஸ்டர் அவங்களெல்லாம் அபிஷேகம் பண்ணி அனுப்புனாரான்னு தெரியாது, ஆனால் கர்த்தர் அத்தனை பேரையும் அபிஷேகம் பண்ணி அனுப்பி இருக்கிறார்.